சுந்தரர் தேவாரம் திருவஞ்சைக்களம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தலைக்குத் தலைமாலை அணிந்த தென்னே சடைமேற் கங்கை வெள்ளம் தரித்த தென்னே. தலைக்குத் தலைமாலை அணிந்த தென்னே சடைமேற் கங்கை வெள்ளம் தரித்த தென்னே. அலைக்கும் புலித்தோல் கொண்டசைத்த தென்னே அதன்மேற் கதநாகக் கச்சம் ஆர்த்த தென்னே. அலைக்கும் புலித்தோல் கொண்டு அசைத்த தென்னே அதன்மேற் கதநாகக் கச்சு ஆர்த்த தென்னே. மலைக்கும் நிகரொப்பன ஒண் திரைகள் வலி தொற்றி முழங்கி வலம் புரி கொண்டு. மலைக்கும் நிகரொப்பன வன் திரைகள் வலி தொற்றி முழங்கி வலம் புரி கொண்டு. அலைக்கும் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்ச கலத்தப்பனே. அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. பிடித்தாட்டியோர் நாகத்தைப் பூண்டதென்னே பிறங்கும் சடைமேற் பிறை சூடிற்றென்னே. பிடித்தாட்டியோர் நாகத்தைப் பூண்டதென்னே பிறங்கும் சடைமேற் பிறை சூடிற்றென்னே. பொடித்தான் கொண்டு மெய்யும் முற்றும் பூசிற்றென்னே புகரேறுகந்து ஏறல் புரிந்ததென்னே. பொடித்தான் கொண்டு மெய் முற்றும் பூசிற்றென்னே புகரேறுகந்து ஏறல் புரிந்ததென்னே. மடித்தோட்டந் துவன்றிறை யொற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய. மடித்தோட்டம் துவன்றிறை யொற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சொரிய. அடித்தார் கடலம் கரைமீன் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அடித்தார் கடலம் கரைமீன் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே.
சிந்தித்து எழுவார்க்கு நெல்லிக்கனியே. சிறியார் பெரியார் மனத்தேறலுற்றால் சிந்தித்தெழுவார்க்கு நெல்லிக்கனியே. சிறியார் பெரியார் மனத்தேறலுற்றால் முந்தி தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே அமரர்க்கு அமரா. முந்தி தொழுவார் இருவார் பிறவார் முனிகள் முனியே அமரர் கமரா. சந்தி தடமால் வரை போற்றி திரைகள் தனியாதிடரும் கடலம் கரைமேல். சந்தி தடமால் வரை போற்றி திரைகள் தனியாதிடரும் கடலங்கரை மேல். அந்தி தலை செக்கர் வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சை கலதபனே. அந்தி தலை செக்கர் வானே ஒத்தியால் அணியார் பொழிலஞ்சை கலதபனே. இழைக்கும் எழுத்துக்கு உயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் இணையே ஒத்தியால். இழைக்கும் எழுத்துக்கு உயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் இணையே ஒத்தியால். குழைக்கும் பயிர்கோர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கோர் குடியே ஒத்தியார். குழைக்கும் பயிர்கோர் புயலே ஒத்தியால் அடியார் தமக்கோர் குடியே ஒத்தியால். மழைக்கும் நிகரொப்பன வந்திரைகள் வழி தெற்றி முழங்கி வலம் பொறி கொண்டு. மழைக்கும் நிகரொப்பன வந்திரைகள் வழி தொற்றி முழங்கி வலம் பொறி கொண்டு. அழைக்கும் கடலங்கரைமே மா கோதை அணியார் பொழிலஞ்சை கலதபனே. அழைக்கும் கடலம் கரைமேல் மா கோதை அணியார் பொழிலஞ்சை கலதபனே. வீடின் பயன் என் பிறப்பின் பயனின் விடையேறுவதென் மத யானை நேர்க்க. வீடின் பயன் என் பிறப்பின் பயனின் விடையேறுவதென் மத யானை நேர்க்க. கூடும் மலை மங்கை ஒருத்தியுடன் சடைமேற் கங்கை யாலை நீ சூடிற்றென்னே. கூடும் மலை மங்கை ஒருத்தியுடனே சடைமேற் கங்கை யாலை நீ சூடிற்றென்னே. பாடும் புலவர் கருளும் பொருளின் நிதியம் பல செய்து அகல செலவில் ஆடும் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. ஆடும் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. இரவத்திடு காட்டு எரி ஆடிற்றென்னே இறந்தார் தலையில் பலி கோடல் என்னே. இரவத்திடு காட்டில் எரி ஆடிற்றென்னே இறந்தார் தலையில் பலி கோடல் என்னே. பரவி தொழுவார் பெரும் பண்டமென்னே பரமா பரமேட்டி பணிந்தருளாய். பரவி தொழுவார் பெரு பண்டமென்னே பரமா பரமேட்டி பணிந்தருளாய். உரவத்தொடு சங்கம் மோடு இப்பி முத்தம் கொணந்தெற்றி முழங்கி வலம் பொறி கொண்டு. உரவத்தொடு சங்கம் மோடு இப்பி முத்தம் கொணந்து எற்றி முழங்கி வலம் பொறி கொண்டு. அரவங்கடலங்கரைமேல் மாகோதை அணியார் பொழிலஞ்சை களத்து அப்பனே. அரவ கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழிலஞ்சை களத்து அப்பனே. ஆக்கும் அழிவும் அமைவும் நீ என்பன் நான் சொல்லுவா சொற்பொருள் அவை நீ என்பன் நான். ஆக்கும் அழிவும் அமைவும் நீ என்பன் நான் சொல்லுவா சொற்பொருள் அவை நீ என்பன் நான். நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நானே இனி நான் உனை நன்குணர்ந்தேனே. நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நலனே இனி நான் உன்னை நன்குணர்ந்தேன். நோக்கும் நிதியம் பல வெத்தனையும் களத்தீர் புக பெய்து கொண்டேற நுந்தி ஆர்க்குங் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் விளங்கும் குழைக்காது உடை வேதியனே. வெறுத்தேன் மனை வாழ்க்கையை விட்டொழிந்தேன் விளங்கும் குழைக்காது உடை வேதியனே. இருத்தாய் இலங்கை கிரையா அவனை தலை பத்தோடு தோல் பல இற்று விழ. இருத்தாய் இலங்கை கிரையாய் அவனை தலை பத்தோடு தோல் பல இற்று விழ. கருத்தாய் கடல் நஞ்சமுதுண்டு கண்டம் கடுக பிரமன் தலையை திலுமுன்று. உருத்தாய் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அறுத்தாய் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. பிடிக்கும் களிறே ஒத்தியால் எம்பேரான் பிரம்மர்க்கும் பேரான் மற்றை மார்க்கும் பேரான். நொடிக்கும் அளவே புறமூன்றெரிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். வடிக்கின்றன போர் சில வந்திரைகள் வலி தெற்றி முழங்கி வலம் பொறி கொண்டு அடிக்கும் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அடிக்கும் கடலங்கரை மேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அடிக்கும் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனே. என் தம்மடிகள் இமையோர் பெருமான் எனக்கென்றும் அளிக்கும் மணிமிடற்றன்.
எந்தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கென்றும் அளிக்கும் மணிமிடற்றன் அந்தன் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழிலஞ்சை கலத்தப்பனை. அந்தன் கடலம் கரைமேல் மாகோதை அணியார் பொழில் அஞ்சை கலத்தப்பனை. மந்தம் முழவும் குழலும் இயம்பும் வளர்நாவலர்கோன் நம்பியூரன் சொன்ன. மந்தம் முழவும் குழலும் இயம்பும் வளர்நாவலர்கோன் நம்பி ஊரன் சொன்ன. சந்தம் மிகு தண்டமிழ் மாலைகள் கொண்டு அடிவீழ வல்லார் தடுமாற்றிலரே. சந்தம் மிகு தண்டமிழ் மாலைகள் கொண்டு அடிவீழ வல்லார் தடுமாற்றமிலரே. அடிவீழ வல்லார் தடு மாற்றிலரே. திருச்சிற்றம்பலம்.